திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோனொந்து அறனல்ல செய்யாமை நன்று.
மெய்ப்பொருள். தன்னை அறியாதவர்கள் தனக்கு இன்பமென கருதி உயிர்களிடம் பேதம் கற்பித்து அறிந்தே அறமற்றதை செய்வர். அதனால் பெற்ற தீங்கால் நோயால் நொந்து மடிவர். அப்படி நோயால் மடிந்த மக்கள் பிரதிநிதிகளை பார்த்து திருந்துதல் வேண்டும். அதைக் காட்டிலும் அறனற்றதை செய்யாமல் இருப்பது நன்மை என்கிறார். ஆனால் மெய்க்குருவின் அருளால் தன்னைத்தானே அறிந்தவர்கள் தம் ஜீவனான மெய்யை உணர்ந்து அறத்தை ஒழுகி அறமற்றதை விலக்கி எந்நாளும் நோயின்றி பேரின்பமாகவே வாழ்வர்.
திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோனொந்து அறனல்ல செய்யாமை நன்று.
உலக வரலாற்றில் முதன்முறையாக திருக்குறளுக்காக வெளிவந்துள்ள மெய்ப்பொருள் உரை குறள் அமிர்தம். முனைவர் திரு கோ திருமுருகன் ஆசிரியர் அவர்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று, ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு.